அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. குகைவாசிகள் குகைவாசிகளில் மூவர். ஒரு காலத்தில் மூன்று நல்லவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் பயணம் செய்யும்போது பெரிய மழை பெய்தது. அந்த மழையிலிருந்து தப்பிக்க ஒரு மலை குகைக்குள் ஓடி ஒளிந்தார்கள். அந்த நேரத்தில் திடீரென பெரிய பாறை உருண்டு வந்து குகை வாசலை அடைத்தது. அவர்கள் மூவரும் வெளியே வர முடியாமல் முழுமையாக சிக்கிக் கொண்டார்கள். அப்போது அவர்கள் ஒருவருக்கொருவர் சொன்னார்கள், நம்மை இந்த நம்மை இந்த இடத்திலிருந்து காப்பாற்ற வல்லவன் அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே முடியும். நம்முடைய மிகச்சிறந்த தூய அமலை எடுத்து வ எடுத்து வைத்து கொண்டு துவா செய்யலாம், இறைவனிடம் பிரார்த்தனை செய்யலாம் என்று கூறினார்கள். முதல் மனிதர் முதல் மனிதரின் பிரார்த்தனை. அவர் துவா செய்தார், யா அல்லாஹ், நான் என் பெற்றோருக்கு மிக உயர்ந்த மரியாதை செய்தவன். தினமும் அவர்களுக்கு பால் கொடுத்துவிட்டு தான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். ஒரு நாள் தாமதமாக வந்ததால் பெற்றோர் தூங்கிவிட்டார்கள். அவர்கள் விழிக்கும் வரை பாலை கையில் பிடித்து கொண்டு முழு இரவும் நின்றேன். இதை உன் திருப்திக்காக செய்திருந்தால் இந்த குகையை கொஞ்சம் திறந்து தா என்று கூறினார். பாறை கொஞ்சம் நகர்ந்தது, ஆனால் வெளியே வர முடியவில்லை. இரண்டாவது மனிதரின் பிரார்த்தனை. அவர் துவா செய்தார், யா அல்லாஹ், நான் மிகவும் விரும்பிய என் உறவு பெண், என் என்னுடைய தந்தையாருடைய சகோதரனுடைய பெண். எந்த ஆணும் எந்த பெண்ணும் விரும்ப முடியாத அளவுக்கு அளவு கடந்த பிரியத்தை அவளிடம் வைத்திருந்தேன். அவள் அவளை நான் நெருங்கிய போது, என்னுடைய விருப்பத்தை தெ தெரிவித்த போது, என்னிடம் நூறு நூறு தீனார் எடுத்துக்கொண்டு வா, அப்பதான் என்னை அடைய முடியும் என்று அவள் கூறினாள். நான் கஷ்டப்பட்டு நூறு தீனாரை சேர்த்து வைத்து கொண்டு அவளிடம் நெருங்கினேன். உரிய முத்திரையின்றி என்னிடம் நெருங்காதே என்று அவள் கூறினாள். உடனே அந்த பாவத்திலிருந்து விலகினேன். இதை நான் உன் திருப்திக்காக செய்திருந்தால் இந்த குகையை கொஞ்சம் திறந்து தா என்று அவர் கூறினார். பாறை மேலும் நகர்ந்தது, ஆனால் இன்னும் முழுவதும் திறக்கவில்லை. மூன்றாவது மனிதனின் பிரார்த்தனை. அவர் பிரார்த்தனை செய்தார், யா அல்லாஹ், நான் ஒருவரிடம் வேலை வாங்கி அவருக்கு கூலி கொடுக்க முடியாமல் போனது. அந்த பணத்தை வை அந்த பணத்திற்கு பதிலாக மூன்று சாவு கேழ்வரகு கொடுத்தேன். அவர் அதை வாங்க மறுத்து போய்விட்டார். அந்த கேழ்வரகை நான் பயிரிடை செய்தேன். அதில் நிறைய மாடுகளையும் மாடுகளை மேய்க்கும் மேய்ப்பவர்களையும் விலைக்கு வாங்கினேன். கொஞ்ச நாள் கழித்து அந்த மனிதர் வந்தார். என்னுடைய கூலியை தாங்க எஜமானரே என்று கேட்டார். உன்னோட கூலி இந்த பயிரும் அந்த மாடுகளும் அந்த மாடுகளை மேய்ப்பவரும் என்று கூறினேன். அவர் என்னை கிண்டல் செய்கிறீரா என்று கேட்டார். இல்லை, உண்மைதான். உன்னுடைய கேழ்வரகை வைத்து பயிரிடுத்து பயிரிட்டு அதை அதிலிருந்து வரும் வருவாயிலிருந்து மாடுகளையும் மாடுகளை மேய்ப்பவர்களையும் வாங்கினேன் என்று கூறினேன். இதை உன் திருப்திக்காக செய்திருந்தால் எங்களை முழுமையாக காப்பாற்று, இந்த சிரமத்திலிருந்து எங்களை முழுமையாக காப்பாற்று என்று பிரார்த்தனை செய்தார். பாறை முழுவதும் நகர்ந்து மூவரும் பாதுவா பாதுகாப்பாக வெளியே வந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் பாடங்கள்: தூய உள்ளத்துடன் செய்த நல்ல அமல்கள், அல்லாவின் திருப்திக்காக மட்டுமே செய்த செயல், பெற்றோர் மீது மரியாதை, பாவத்தை தவிர்த்தல், நேர்மை, நியாயம், இவை அனைத்தும் அல்லாவின் உதவியை பெற்றுத்தரும். இது போன்ற மே மென்மேலும் வீடியோக்களை பார்க்க எங்களுடைய சேனலை சக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.